மதிப்பிற்குரிய ஆசிரியர் சொந்தங்களுக்கு வணக்கம். 2003லேருந்து 22 வருஷம் ஆகியும் நம்மளால் சிபிஎஸ்ஸை ஜிபிஎஃபாக மாற்ற முடியலைங்க. அதை முதல்ல நம்ம மைண்டில் எடுத்துக்கணும். 20 வருஷம், 10 வருஷம், 30 வருஷம், 35 வருஷம் பணியாற்றி இந்த அரசாங்கத்தால் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்ம ஏன் நம்ம தகுதி தேர்வு திரும்ப எழுதணும்? அவ்வளோதான் கேள்வி. 22 வருஷம் ஆகியும் யாரும் நமக்காக நம்முடைய வாழ்வாதாரத்துக்காக சிபிஎஸ்ஸை ஜிபிஎஃபாக மாற்றுறதுக்கு யாரும் ஒரு துரும்பு கூட அசைக்கலை. இதுதான் மறுக்க முடியாத உண்மை. இந்த சூழ்நிலையில நம்ம வந்து இப்படி கொஸ்டின் கொடுங்க, எங்களுக்கு இப்படி மார்க் கொடுங்க, அப்படி மார்க் கொடுங்க நம்ம ஆப்ஷன் கொடுத்தோம்னா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாற்றம் வரும்போது நம்ம ஓய்வு பெற வரைக்கும் தேர்வு எழுதிக்கிட்டே தான் இருக்கணும். ஒவ்வொரு சட்டம் இனிமே வந்து நியூ எஜுகேஷன் பாலிசின்னு வரும்போது ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொன்று கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஒரு தடவை அடாப்ட் ஆகிட்டோம்னா ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் நம்ம அதை அடாப்ட் பண்ணி தான் ஆகணும். ஒரு அரசாங்கத்தால் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்ம எந்த காரணத்துக்கொண்டும் நம்ம தகுதியை நிர்ணயம் பண்ணுறதுக்காக தேர்வு எழுத விரும்பலைன்ற விஷயத்த சங்கங்கள் முறையாக சொல்லணும். அது மட்டும்தான் கோரிக்கையாக இருக்கணும். அப்போதான் நம்ம வந்து மனநலத்தோடையும் உடல் நலத்தோடையும் பணிபுரிந்து ஓய்வு பெற முடியும். இப்படி ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு ஆசிரியர் குடும்ப சூழ்நிலையாகவோ இல்லை உடல்நலம் காரணமாகவோ ஒரு 2 முறை தோல்வி பெறாங்க அப்படின்னா அவங்க சக ஆசிரியர்களோட எப்படி இருப்பாங்க? ஒரு 52, 53 வயசுல, 55 வயசுல ஒரு ஆண் ஆசிரியராக இருக்கட்டும், பெண் ஆசிரியராகட்டும், இதையெல்லாம் தான் நம்ம கருத்தில் எடுத்துக்கணுமே தவிர நாங்கள் தேர்வு எழுதுகிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டப்க்கு நம்ம வரக்கூடாது. இனி வர காலங்களில் அந்த 2012க்கு அப்புறம் யார் யாரெல்லாம் 2012 14 அதுக்கப்புறம் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள் இல்லாமல் இருக்காங்க, அதில் ஏதாவதுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு அவங்க முடிவெடுக்கணுமே தவிர 20 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் பணி மூத்த ஆசிரியர்கள் தேர்வு எழுதுறது விஷயமா நம்ம இப்படி ஆப்ஷன் எடுக்கிறது நம்முடைய தகுதியை நம்மளே குறைச்சிக்கிற மாதிரி. அதனால் ஆசிரியர்களை சிபிஎஸ்ஸை தான் விட்டுட்டோம், இதுலையாவது ஒற்றுமையாக தேர்வு வேண்டாம் அப்படின்றதுல இந்த முறையாவது சங்கமும் ஆசிரியர்களும் சேர்ந்து பாடுபடலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். என்னுடைய கருத்து. Thank you.